அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Swift 2013 ஒரு டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 நாள் முன்னாடி வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். சார் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் தான், அவர் சொந்த ஊர் வந்து சித்தூர். இப்போ வந்து நம்ம ஆற்காடுலேயே வந்து செட்டில் ஆகிட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துட்டார். நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா 2013 டீசல் வண்டி 3,25,000 ரூபாய்க்கு போட்டிருப்போம். சாருக்கு பார்த்தீங்கன்னா நெகோஷியல் பண்ணி தான் எடுத்து கொடுத்தோம். அதேமாதிரி சார் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொன்னார். ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கிட்டோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இந்த வண்டி ஸ்விஃப்ட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வண்டி எடுக்கலாம் சொல்ல நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. நம்ம சித்தூர் கஸ்டமர், ஆனால் இங்கே ஆற்காடு வந்து செட்டில்மெண்ட் ஆகிட்டார். அவருக்கு இந்த வண்டி கொடுத்தாச்சு. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். சார் வந்து வீடியோ வேண்டாம், நான் நிற்க வேண்டாங்கன்னால தான் நான் மட்டும் பேசி போட்டு வரேன். ஏன்னா சோல்டு வீடியோ போட்டால் தான் நிறைய பேருக்கு தெரியும். அதனால தான் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். 2012 ஸ்விஃப்ட்டு சேம் இதே கலரு டீசல் வண்டி நாளைக்கு வீடியோ அப்டேட் பண்ணுற பாருங்கள். ரெண்டு வண்டி ஸ்விஃப்ட்டே வந்துக்குது. 2008 ஒன்றுக்குது, 2012 நாளைக்கு ஒரு வண்டி அப்டேட் ஆகுது. டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.